வணக்கம். மும்பையில் இந்திய கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது விண்ணை பிளந்த பொதுமக்களின் ஆரவாரம்.
ஆச்சரியம்
ஆச்சரியமாக பார்த்த rahul gandhi மற்றும் இந்திய கூட்டணியின் தலைவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வரும்
வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது.
எதிர்பார்த்த
எதிர்பார்த்ததை காட்டிலும் தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் மிக விரைவாக நடைபெறுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக இன்னும் ஒரு மாத காலமே இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் லோக்சபா தேர்தலுக்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய தினம் மும்பையில் rahul gandhi இன் யாத்திரையின் நிறைவிழா மற்றும் இந்திய கூட்டணியின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
இந்த இதில்
இதில் இந்திய கூட்டணியைச் சேர்ந்த பல்வேறு கட்சித் தலைவர்களும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது மும்பை சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
தற்போது
தற்போது பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் தலைவர்களில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமான தலைவராக பார்க்கப்படுகிறார்.
அதன்படி
அதன்படி இந்திய அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செல்வாக்கு உயர்ந்துள்ளது. அந்த வகையில் நேற்றைய தினம் மும்பை சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகவும் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அந்த மேலும்
மேலும் இந்திய கூட்டணியின் தலைவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததை காண முடிந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்திய கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பேசினார்.
இந்த அப்போது
அப்போது பிரதமர் Modi மற்றும் பாஜகவை மிகவும் கடுமையாக விமர்சித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாற்றினார்.
அதன்படி
அதன்படி இந்திய கூட்டணியை கண்டு தற்போது பிரதமர் Modi அவர்கள் அச்சமடைந்துள்ளார் என்றும், இதன் காரணமாக இந்தியா என்ற பெயரை கூட இப்போது அவர் பயன்படுத்த மறுக்கிறார் என்றும், அச்சத்தால் பிரதமர் Modi அவர்கள் தொடர்ந்து இந்த கூட்டணி தொடர்பாக அவதூறுகளை பரப்பி வருகிறார் என்றும் கடுமையாக விமர்சித்து பேசினார் முதலமைச்சர் stalin.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாஜகவை இப்படி கடுமையாக விமர்சித்து பேசுவதை அங்கே அமர்ந்திருந்த இந்திய கூட்டணி தலைவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தனர்.
மேலும்
மேலும் பாஜக விமர்சித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது அங்கே திரண்டிருந்த பொதுமக்கள் கத்தி கரகோஷம் எழுப்பி ஆரவாரம் செய்தனர்.
குறிப்பாக
குறிப்பாக பாஜக ஆட்சியை தோற்கடிப்போம் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொன்னபோது திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தின் கரகோஷம் விண்ணை பிளந்தது.
அங்கே மும்பையில்
நடைபெற்ற இந்திய கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிடைத்த இந்த அமோகமான வரவேற்பு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
மேலும் இந்திய அளவில் பல்வேறு கட்சித் தலைவர்களும் கூடியிருந்த அரங்கத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதையும் காண முடிந்தது.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை கட்டி அணைத்து rahul gandhi அவர்கள் தனது நட்பை வெளிப்படுத்தியதும் கவனிக்கத்தக்கது.
நேற்றைய
நேற்றைய தினம் இந்தியா கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவே அவசரமாக மீண்டும் சென்னை திரும்பினார்.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாத காலமே இருப்பதால் அதற்கான வேலைகளை தொடங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவே மீண்டும் சென்னை திரும்பியிருக்கிறார்.
மகாராஷ்டிரா
மகாராஷ்டிரா மாநிலத்திலும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பொதுமக்கள் கொடுத்த இந்த அமோகமான வரவேற்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.